வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். பாராளுமன்றத்தை அவசரமாக கூட்டுமாறு கோரிக்கை. இந்திய மீனவர்களின் தாக்குதலுக்கு இலக்கான கடற்படை சிப்பாய் மரணம். இந்த ஆண்டில் இதுவரை இருநூற்றி பதினான்கு இந்திய மீனவர்கள் கைது. குருந்தூர்மலை வெடுக்குநாறு சிவன் ஆலயங்களில் சைவ மக்கள் சுதந்திரமாக வழிபாடு செய்யலாம். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிடமிருந்து என்னை பிரித்து எடுத்த ரணில் உண்மைகளை போட்டுடைக்கும் கருணா. சுகயீன விடுமுறை போராட்டத்திற்கு ஒத்துழைக்குமாறு இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கம் அழைப்பு.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். பாராளுமன்றத்தை அவசரமாக கூட்டுமாறு சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன அறிவித்தல் விடுத்துள்ளார். அதன் அடிப்படையில் எதிர்வரும் இரண்டாம் திகதியன்று பாராளுமன்றம் அவசரமாக கூடவுள்ளது. ஜூன் இருபதாம் திகதி கூடி கலைந்த பாராளுமன்றம் ஜூலை பத்தாம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற நிலைய கட்டளையின் பதினாறாம் பிரிவின் பிரகாரம் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவின் கோரிக்கைக்கு அமைய பாராளுமன்றம் அவசரமாக கூட்டப்படுகிறது. ஜனாதிபதியிடம் அறிக்கையொன்றை வழங்குவதற்காக பாராளுமன்றம் அழைக்கப்படும் எனவும் அந்த வட்டாரங்கள் குறிப்பிட்டுள்ளன. அன்றைய தினம் நாட்டின் பொருளாதார நிலை, பொருளாதாரம் சீர்குலைந்தமைக்கான நிலை போன்றவை குறித்து அவர் அறிக்கை வெளியிடவுள்ளார். இந்திய மீனவர்களின் தாக்குதலுக்கு இலக்கான நிலையில் கடற்படை சிப்பாயொருவர் உயிரிழந்த சம்பவம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றுள்ளது. காங்கேசன்துறை கடற்படை முகாமில் கடமையாற்றும் ரத்நாயக்க எனும் கடற்படை வீரரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். காங்கேசன்துறை கடற்படை முகாமைச் சேர்ந்த கடற்படையினர் செவ்வாய்க்கிழமை அதிகாலை கடலில் சுற்றுக்காவல் நடவடிக்கையில் ஈடுபட்ட போது நெடுந்தீவு கடற்பரப்பை அண்டிய பகுதியில் இந்திய மீனவர்கள் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபட்டுள்ளதை அவதானித்து அவர்களை கைது செய்ய முயன்றுள்ளார். அதன்போது கடற்படை படகிலிருந்து மீனவர்களின் படகுக்கு சென்ற கடற்படை வீரர் மீது இந்திய மீனவர்கள் தாக்குதல் மேற்கொண்டுள்ளதுடன் அதில் கடற்படை வீரர் பலத்த காயமடைந்துள்ளார்.
அதனையடுத்து மேலதிக கடற்படையினர் மீனவர்களின் படகுக்கு சென்று படகில் இருந்த பத்து மீனவர்களையும் கைது செய்து கடற்படை படகில் ஏற்றியுள்ளதுடன் அவர்களின் படகும் காங்கேசந்துறை கடற்படை முகாமுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. காயமடைந்த கடற்படை வீரரை வைத்தியசாலையில் அனுமதித்த பின்னர் அவர் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் உயிரிழந்த கடற்படை வீரரின் சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் உடற்கூற்று பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கடற்படையினர் மற்றும் போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் முதல் தற்போதைய காலம் வரை இந்திய மீனவர்கள் இருநூற்றி பதினான்கு பேர் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்படை ஊடக பிரிவு இந்த தகவலை தெரிவித்துள்ளது. வடக்கு கடற்பரப்பு மற்றும் கிழக்கு கடற்பரப்புகளில் அத்துமீறி நுழைந்த மீன்பிடித்தனர் என்ற குற்றச்சாட்டில் இருபத்தி எட்டு இந்திய மீன்பிடி படகுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இருநூற்றி பதினான்கு இந்திய மீனவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். குருந்தூர் மலை வடுக்குநாறு சிவன் ஆலயங்களில் சைவ மக்கள் சுதந்திரமாக வழிபாடு செய்யலாம் என புத்தசாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க இந்து அமைப்புகளின் தலைவர்களிடம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்த புத்தசாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க இந்து மத தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து என்னை வெளியில் அழைத்து வந்தது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான். இதன் காரணமாகத்தான் யுத்தம் முடிவடைந்தது என முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் என அழைக்கப்படும் கருணா தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நாங்கள் விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து பிரிந்து வந்த பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து என்னை அழைத்து சென்றவர்கள் அலிசார் மௌலானாவும் அன்வர் கிஜாரானாவும் அன்வர் காஜிரியும் வாகனத்தில் தான் நான் வந்தேன். அந்த இருவராலும் நான் காப்பாற்றப்பட்டிருந்தேன். இந்த உண்மை இப்போது வரை யாருக்கும் தெரியாது. இதற்கு முன்னர் இருந்த ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச நாட்டை அதல பாதாளத்தை தள்ளிவிட்டு சென்றார். அதன் பின்னர் ஜனாதிபதி ரணில் நாட்டை பொறுப்பேற்றதன் பின்னர் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம் என குறிப்பிட்டுள்ளார். அதிபர்கள் ஆசிரியர்களால் நாளைய தினம் முன்னெடுக்கவிருக்கும் சுகையின விடுமுறை போராட்டத்திற்கு ஒத்துழைக்குமாறு இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கம் அழைப்பு விடுத்துள்ளது. இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கத்தின் நிர்வாக செயலாளர் ஸ்ரீ சசிதரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் நிதியுதவி வழங்க உலக வங்கி அனுமதி வழங்கியுள்ளது. நாட்டில் ஆரம்ப சுகாதார சேவைகளின் தரத்தை மேம்படுத்த உலக வங்கியின் நிறைவேற்று பணிப்பாளர் சபை நிதியுதவிக்கு ஒப்புதல் அளித்துள்ளது.
இந்தியாவுக்கான இலங்கையின் உயர்ஸ்தானிகர் சேனசா டி செனவிர்த்தனவிக்கு இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் சந்தித்துள்ளார். இதன்போது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான அண்மைக்கால மேம்பாடுகள் குறித்து கலந்துரையாடப்பட்டதாக எஸ் ஜெய்சங்கர் தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். குறிப்பதாக அண்மையில் தாம் இலங்கைக்கு மேற்கொண்ட விஜயம் தொடர்பாக அவதானம் செலுத்தப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு தொடர்பான உடன்படிக்கை நாளை கைச்சாத்திடப்பட உள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமைச்சரவைக்கு அறிவித்துள்ளார். அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் பந்துல குணவர்த்தன இது தொடர்பில் இன்று விளக்கம் அளித்தார். கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் விரிவான விளக்கம் ஜனாதிபதியினால் நேற்று அமைச்சரவையில் முன்வைக்கப்பட்டதாகவும் அது தொடர்பான உடன்படிக்கையில் நாளை கைச்சாத்திடுவதற்காக பாரிஸ் கழகத்தின் அதிகாரிகளை சந்திப்பதற்காக நிதியமைச்சின் செயலாளர் மற்றும் திரைசேரியின் பிரதானி ராஜாங்க அமைச்சர்கள் உள்ளிட்ட இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் குழுவினர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் பந்துல குணவர்த்தன குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
பாராளுமன்றத்தை அவசரமாக கூட்டுமாறு கோரிக்கை. இந்திய மீனவர்களின் தாக்குதலுக்கு இலக்கான கடற்படை சிப்பாய் மரணம். இந்த ஆண்டில் இதுவரை இருநூற்றி பதினான்கு இந்திய மீனவர்கள் கைது. குருந்தூர்மலை வெடுக்குநாறு சிவன் ஆலயங்களில் சைவ மக்கள் சுதந்திரமாக வழிபாடு செய்யலாம். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிடமிருந்து என்னை பிரித்து எடுத்த ரணில் உண்மைகளை போட்டுடைக்கும் கருணா. சுகயீன விடுமுறை போராட்டத்திற்கு ஒத்துழைக்குமாறு இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கம் அழைப்பு.